ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாற்பது வயதுக்கு மேலே நம்ம இருந்தோம்னா நம்ம உடம்ப சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் ஆக்கிறதுக்கும் ரொம்ப புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு மருந்து ரொம்ப சிறப்பாக செயல்படும். காலையில் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஐந்து கிராம் ஒரு டேபிள் ஸ்பூன் கலந்து குடிச்சிடணும். அதே மாதிரி நைட்டு அதே மாதிரி வெதுவெதுப்பான தண்ணியில் சாப்பாட்டுக்கு அப்புறம் இதை குடிச்சிட்டு வரணும். இதோட சிறப்பு மேலே நம்ம வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கப் வெந்தயம் எடுத்திருக்கோம். இதே இதே அளவு வெந்தயத்தை வந்து மீடியம் ஃப்ளேமில், நீங்கள் எந்த கப்பை வேணால் எடுத்துக்கோங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அதாவது ஒரே ஈவனாக வறுத்து வரணும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது, நம்ம குளிர்ச்சியை உண்டு பண்ணக்கூடியது. அடுத்ததாக கருஞ்சீரகம் ஒரு கப்பு, இதையும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா அது படபட படபடன்னு வெடிக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து கருக விடாமல் கரெக்டாக வறுத்து வச்சுக்கோங்க. வெந்தயம் நல்லா வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதே மாதிரி நல்லா வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை உண்டு பண்ணும். வெந்தயத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அடுத்ததாக கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகளை வந்து கரைக்கக்கூடியது. நம்மளுடைய உடலில் வந்து தேவையில்லாத கொழுப்பு கட்டிகளை கரைச்சிரும். அப்புறம் அஜீரண கோளாறுகள் இல்லாமல் நமக்கு வந்து உடம்பை நல்லா வந்து ஃபிட்டாக வச்சுக்கும். இப்போ அடுத்ததாக ஓமம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நமக்கு வந்து வாயு, பித்தம், அஜீரண கோளாறு, அப்புறம் மலச்சிக்கல் பிரச்சனை, இது மாதிரி உள்ளதுக்கெலாம் வந்து ஓமம் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான மருந்தாக இருக்கும். இது ஒரு கப்பு. இதே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒன்று போல் நீங்கள் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வந்து தங்க கலரில் மாறணும். அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்துட்டு எல்லாத்தையுமே வந்து கலந்து நம்ம வந்து என்ன போகிறோம், ஆற வச்சு பவுட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் நல்லா வந்து கண்ணாடி பாட்டிலில் தண்ணி படாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சுட்டு காலையில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி நைட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து வெது வெதுப்பான தண்ணியில் காலையிலனா வெறும் வயிற்றுல, நைட்டுனா சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடல் வந்து நல்லா வந்து ஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு கட்டிகளெல்லாம் வந்து இது கரைச்சிரும். அடுத்தது அஜீரணம் இல்லாமல் இருக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. இந்த மூணு இல்லாமல் இருந்தாலே நம்ம வந்து உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய கழிவுகள்லாம் வந்து வெளியேறிடுச்சுனாலே நம்ம வந்து ஆக்டிவாக இருப்போம். அதனால் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான மருந்தாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.